எடுத்து போட்டு
சரியான ஓகே, அவர் அதை ஏற்றுக்கொண்டுட்டாரு.
இறக்கி போட்டு
அண்ணன் அவர் இனி அங்க போக மாட்டார், அவர் கடந்து போவார்.
சொல்லிட்டார். கடந்து போவோம், அதை கடந்து போவோம், அதை கடந்து போவோம்.
ஓகே
ஓகே ஓகே மற்ற மற்ற யாரும் சொல்லுங்க.
வணக்கம் அண்ணா.
நாங்கள் எப்பவுமே பின்னுங்க நிற்போம்.
ஓ எல்லோருக்கும்
சரி திலீப் நீங்க சொல்லுங்க. நீங்க உங்களோட கருத்துக்களை எதுவும் சொல்றேன்டா இருக்கா சொல்லுங்க. வாரன் மாறன் இருக்கா அவர் அந்த கருத்து இருக்கா திலீப் அந்த ஒரு கண்ணேரமா நிக்கிறார். அதுல சொன்ன பிறகு இந்த பொட்டி மாத்தி விடலாம். சொல்லுங்க திலீப் இருக்கா.
என்னண்டா நான் இனி அந்த தளத்துக்கு போகக்கூடாதுன்னு தான் நிறைய நாள் நினைச்சேன். இன்றைக்கு உங்களோட தளத்துக்கு வரும்போது நீங்க இல்லை. அப்ப அந்த தளத்துக்கு போகும்போது என்னை பற்றி தான் கதைச்சிட்டு இருந்தவங்க. அப்ப என்ன அவங்களாகவே என்ன மேலே எழுப்ப கூப்பிட்டவங்க. ஸோ நான் அவங்களோட கேட்கல, அவங்களா கூப்பிட்ட பிறகுதான் நான் என்ன என்னன்னா என்னோட நான் நடந்த விஷயங்கள் ரோ குரூப் சம்பந்தம் இல்லாம என்ன ரோவுக்கும் எனக்கும் தொடர்பு, அண்ணாமலைக்கும் தொடர்பு என்று சொல்லி என்ன
நான் உங்களை விளையாப்புக்கு நான் அவங்களோட கெட்டுத்தனத்தை பாராட்டுறேன்.
Thank you.
இன்னைக்கும் சொல்றேன், சூட்டு வலயத்துக்கு உங்களை சூட்டு வலயத்துக்கு அவங்க எடுத்துட்டாங்க, அதுக்கு நீங்க போக கூடாது. ஓகே சொல்லுங்க சொல்லுங்க. அப்ப
டாக்டர் டாக்டர் பாத்தீங்கன்னா இவ்வளவு நாளும் உயிர் அதான் உயிர் பயம் இல்லாம திடீர்னு நான் தான் காரணம் என்று என்ன போட்டு என்னுடைய கேரக்டரை அசாசினேட் பண்ணினாங்க.
ஒன்றுமில்லை, நாங்கள் இருக்கோம் தம்பி, தம்பி நாங்கள் இருக்கிறோம்.
நீங்க நீங்க சொல்ற கதையை பார்த்தாண்டா எனக்கு ஒரே ஒரே பகுடி விடு நினைவு வருது. வடிவேல் வந்து ஒரு கதையை ஒரு படத்துல சொல்லும் வந்து என்ன போட்டு அவங்க அடி அடி அடிக்க அவன் மனுஷன் சொல்லும் வந்து அப்ப திருப்பி அடிக்க இல்லையா பொறுங்க, திருப்பி அடிக்க இல்லையான்னு கேட்க அதுக்கு வடிவேல் சொல்லும் என்ன நல்லவன் அதுல இருந்துட்டு ஆறோ ஒருத்தர் சொல்லிட்டான் அதால அடிக்கலாம் மாதிரி திலீப் பண்ணா இன்றைக்கு நிக்கிறீங்க.
அவன் குரலே செத்து போச்சு. வன்னி மைந்தன் ஏழா ஏழா கட்டத்தில் உங்களை எல்லாரையும் கூப்பிட்டு அவன் தான் நல்லவன் காட்ட நினைக்கிறான்.
வணக்கம்
திலீப் திலீப் அப்ப திலீப் உங்களுக்கு ஏதாவது மனசுல கஷ்டம் இருந்தா என்ன என்ன என்னோட தொடர்பு கொள்ளுங்க.
ஒரு நிமிஷம்.
ஓகே, மிச்ச எல்லா விளக்கம் நான் உங்களுக்கு தருவேன், நீங்க தெளிவா பயணம் செய்யலாம்.
ரகு ரகு நீங்கள் நீங்கள் தான் முக்கியமா இருக்கணும்.
வணக்கம்.
நான் பின்னுக்கு இருப்பேன், நான் கட்டாயம் பின்னுக்கு இருப்பேன்.
அவரை கதைக்க விட்டுட்டு
ஓகே ஓகே
எல்லாரும் மீட் பண்ணுங்க, அவரை கதைக்க விடுங்க ப்ளீஸ்.
வந்து கொஞ்சறதாக சொன்னாங்க. நான் சொன்னேன் நீங்க என்னோட அட்ரஸே நான் தாரேன். Number thirty six A forest office Jaffna, இதுதான் என்னோட அட்ரஸ், வாங்க நாளைக்கு நீங்க எப்போ
இல்ல இல்ல அது அது சொன்னதா இருக்குங்க. அப்ப அந்த மட்டக்களப்புல வந்து அந்த அவன் இருக்கான் என்ன பேர் ப்ரோன்னு சொல்லி அந்த எம்ஏ ப்ரோ
தெரியும் எனக்கு ஆக்கள் தெரியாது.
ஐயா ஐயா ஒருக்கா விடுங்க, அவர் கதைச்சு அவர் கதைக்கட்டும் ஐயா. அது எங்களுக்கு யார் எல்லாம் போயிட்டாம் ஐயா, தயவு செய்து
அவரை கதைக்க விடுங்க, என்ன மாதிரி கேட்போம்.
சோ அப்ப நான் சொன்னேன் நீங்க நேரா வாங்க, நீங்க அத உங்களுக்கு ஒரு தைரியம் தான், எனக்கு அதை விட தைரியம் இருக்கு, நீங்க நேரா வாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. டாக்டர் இருக்கிற தைரியம் மாதிரி தான் எனக்கும் இருக்கு. நான் டாக்டருக்காக தான் பயணிக்கிறேன். அடுத்த வேற எந்த நோக்கம், எந்த ஒரு தலைமைத்துவமோ வேற எந்த நோக்கத்துக்காக நான் கண்டிப்பாக நான் வர மாட்டேன். நீங்க இப்ப எழுதி வச்சிருங்க, நான் கண்டிப்பா வர மாட்டேன். எந்த நோக்கத்துக்காக நான் வரையில, டாக்டருக்காக நான் ஏதாவது என் மூலமாக ஏதாவது ஒரு உதவி பண்ணணும்னா நான் வந்துடுறேன், வேற எந்த நோக்கம்
Minimum two pound brother.
அண்ணா
சுரேஷ் அண்ணா வணக்கம்.
One twenty five.
Every time I come here.
அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா, ஒரு நிமிஷம் அண்ணா.
அண்ணா ஒரு நிமிஷம் தாங்க, ஒரு நிமிஷம் தாங்க, நான் வெளியில போகணும்,
என்ன சொன்னா
வெயிட் வெயிட் பண்ணுங்க ப்ளீஸ், அவர் கதைச்சு
ஒரு நிமிஷம் தாங்க எனக்கு.
ஓ
கொண்டிருக்கிறார்.
ஒரு நிமிஷம் தாங்க ஒருக்கா. ஓ திலீப் அண்ணா, அஹ், நீங்கள் நான் நின்று கேட்டேன் அதுக்குள்ள. ஆனா நீங்க அதுக்குள்ள போனது உண்மையிலே சரியான பிழை தான். ஆனா அந்த இடத்துக்கு போனீங்கன்னா உங்களை கதைக்க விட மாட்டாங்க. நீங்கள் ஏதாவது கதை சொன்னீங்கன்னு சொன்னா உங்களோட கதையை அக்செப்ட் பண்ணவே விட மாட்டாங்க அதுக்குள்ள. ஏன்னா அவ்வளவு ஆக்களும் பார்த்துட்டு இருக்கீங்கள வந்து நீங்க உங்களை கதைக்க விடாமல் அவங்களை கதைச்சு கொண்டிருக்கிறது நல்ல விஷயம் இல்லையா? அங்க நீங்க நீங்க போனது சரியான புள்ளியான விஷயம்.
யா
அங்க போய் உங்களை பற்றி தான் கூடா மாதிரி கதைச்சவங்க அவ்வளவு பேருக்கு முன்னால, நானூறு நானூற்றம்பது பேருக்கு முன்னால உங்களை பற்றி கூடா மாதிரி சொன்னவங்க. பட் இன்னும் ஒரு விஷயம் வந்து அவங்க ரெக்கார்டிங் எல்லாம் போட்டு போட்டு காட்டினவங்க.
கண்டிப்பா.
அதுக்கு வந்து நீங்க வந்து இந்த தளத்துல வந்து சொல்லிடுங்க, அது வந்து நான் கோவத்துல கதைச்சது என்னத்தையும் அதை அவங்க எடுத்து ரெக்கார்ட் பண்ணி போட்டுட்டாங்க.
யா
நீங்க போனபடியே தான் அதை போட்டு காட்டினவங்க உங்களுக்கு. இந்த தள
ஓமன் அண்ணா உதத்தானண்ணா இப்ப நானும் சொல்லண்ணா வந்துறானண்ணா.
இதை வந்து நீங்க இந்த பிள்ளைய வந்து திரும்ப நீங்கள் ஆதரிக்கிற ஆக்கள் ஆறாவது வந்து அந்த தளத்துக்கு போனீங்களா உங்களை விடவே மாட்டாங்க.
ஒரு நிமிஷம் அண்ணா, ஒரு நிமிஷம் அண்ணா. ஓ
அவன் உங்களை மியூட் பண்ணுவாங்க, இல்லைண்டா கீழே இறக்குவாங்க, உங்களை வச்சு வச்சு செய்வாங்க. அதுக்கு வச்சு தி- நீங்கள் ஆதரவு செ- தெரிவிக்கிறேன்னு சொன்னா இந்த தளத்துல இருந்து ஆதரவே தெரிவிங்க.
ஒரு நிமிஷம் அண்ணா. ஓ
அங்க போனீங்களோ உங்களை கதைக்கவும் விட மாட்டாங்க, உங்களை அவமானப்படுத்தி போட்டு அனுப்புவாங்க. போனீங்களா அவமானப்படுத்தி தான் நீங்க வருவீங்க.
ஓமண்ணா
ஓகே, இதுதான் என் கருத்து சுரேசனா.
சரியா சொன்னீங்களா?
நான் இறங்குறேன் கீழே, அஹ் இப்ப வெளியில வரேன்.
ஓம் திலீபண்ணா, ஓ
ஓகே, நன்றி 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 யார்.
ஓமா ஓ ஜே, நன்றி ஜே, நன்றி ஜே.
திலீபண்ணா வணக்கம். திலீபண்ணா வணக்கம். நானும் வந்தேன்னா இப்போ மேலே வந்ததுக்கு காரணம் உதத்தானண்ணா சொல்ல வந்தேன். அவர் எப்படி சொன்னார் அதையும் சொல்ல வந்தேன். மற்ற ரகுராமண்ணா சொன்ன மாதிரி அங்கே நீங்கள் போவாங்கோ, அதாவது நீங்கள் இங்கே நீங்கள் வந்து இப்போ வாங்கினதுக்கு பிறகு வந்து கசெட் உண்டு உங்கள்கிட்ட குரல்லே அங்கே போட்டு காட்டுறாரு என்று சொன்னால் நீங்கள் ரோவோடு சேர்ந்து கொடுத்தோன்னு சொல்லி பாதுகாப்பு அஹ், என்று சொல்லி அப்படி உங்கள்ட்ட
இல்லைண்ணா, அதுக்கு நான் பார்த்தீங்கன்னா நான் போன வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று போட்டேன் நான் ஜே ஜே கேட வீடியோ வச்சு. அதுல பார்த்தீங்கன்னா நான் சொன்ன வார்த்தையை விட்டுட்டு என்ன சொல்ல வந்தேன்ற வார்த்தையை விட்டு அந்த கொஞ்சம் வார்த்தையை மட்டும்தான் போட்டிருக்கிறாங்க.
இல்ல அப்ப ஜே திலீப், உங்களுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்றேன். உங்களுக்கு அர்ச்சுனா எல்லாத்துக்குமான ஒரு நல்ல வழிகாட்டல். எப்படி கடந்து போறோன்றது அவற்றை விஷயத்தை பற்றி கற்று கற்றுக்கொள்ளும் போது எல்லாருக்கும் நிரூபிச்சு தான் வாழணும்னு சொன்னால் இந்த உலகத்துல யாருமே வாழ இயலாது.
இல்ல ஆனா இதுக்கு இவருக்கு திலீப்புக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்றேன். இப்ப எனக்கு ஒரு கொஞ்சத்துக்கு முதல்ல அந்த தளத்துல வச்சு கதைச்சவங்க அஹ், வேறு ஒரு தளத்துக்குன்னா என்ன இந்த பேரை இதில் பேரை சொல்லாம அந்த தளம் வந்து தங்களுக்கு எதிராக துவங்கிருக்கு, நாங்கள் பெட்டி பிசினஸுக்கு பெட்டி வேண்டித்தான் அஹ், அதை செய்கிறோம்னு சொல்லி அதை உண்மையாக கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஆமா ஆமா.
வாழ்த்துக்கள். ஏன்னா நான் இப்ப வந்தது நான் கொண்டு சொ- எங்க பறிக்கிறேன்னு கேட்டவங்களுக்கு காசு நான் திறந்து விட்டா அந்த பின்னுக்கு இதுல கிடம் கிடக்கு எல்லாத்தையும் கொண்டே பறையும் கொண்டு அவங்க காசு காசா பறிச்சு கிடக்கு. பைத்தியம் மாதிரி அவங்க ப- நான் தொடங்கிய ஏழு நாளைக்கு அவ்வளோ பைத்திய கதைக்கிறாங்க சொல்லுங்க பாப்போம். அப்படியான பைத்தியங்களுக்கு போய் என்னத்துக்கு விட சொல்லி கொ- ஒன்றுமே இதுக்கெல்லாம் இனிமேல் நாங்கள் அவங்கள பற்றி கதைக்கிறே இல்லை.
மட்-
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றை சொன்னா ஒவ்வொன்றுக்கு நீங்க பதில் சொல்லி கொண்டு இருக்க இயலாது. வேணுமென்று சொல்லி விஷம வேலையில் முகங்களை போடாம செய்து கொண்டிருப்பாங்க.
மற்ற
முதல்ல தூக்கி போடுங்க, முதல்ல கணக்கிலே எடுக்காதீங்க.
விடுங்க.
மற்றேன்னு சொன்னா
இப்ப பாருங்க, நாங்களே ரெண்டு மணி தான் இந்த ப்ரோக்ராம் நடத்துறோம். ஆ
மற்றேன்னு சொன்னா ஓ மற்றேன்னு சொன்னா அவங்க மூன்று நாலு பேர் கேட்கிற கேள்விக்கு வந்து வேறு அன்னையால வந்து பதில் சொல்ல முடியல. அண்ணா நான் கீழே ரெண்டு கட்டன்றான். மற்ற என்ன அதுல வந்து அஞ்சூறு பேருக்கிட்ட நின்ற வேப்ப இன்று வந்து இப்ப நீங்கள் அங்க போனதால இப்ப என்னுடைய தனிப்பட்ட கருத்து அர்ச்சுனாக்கு வந்து பாதிப்பு நூறு வீதம் பாதிப்பு. நீங்கள் அங்க நின்று உங்களால ஆன்சர் பண்ண முடியல. நீங்கள் இனி அங்க போறதை தவிர்த்து கொள்ளுங்க.
இல்ல ஒரு ஒரு நிமிஷம், ஒரு அப்ப அப்ப ஒரு நிமிஷம். இந்த கருத்து மா- அ- அப்படி சொல்ல என்றைக்கும் நான் இந்த தளத்துல வடிவா பதிவு செய்திருக்கேன், முதலும் பதிவு செய்திருக்கேன், இப்பவும் பதிவு சொல்றேன். இவேந்த எந்த வித செயற்பாடும் அர்ச்சுனாக்கு ஒரு பாதிப்பையும் தராது. தெளிவா புரிஞ்சு கொள்ளுங்கோ. திலீப், நீங்க மனமுடையக்கூடாது. நீங்க போனது சரி, விளக்கம் கொடுத்தீங்க, வந்தீங்க, அதோட உங்களோட பணி சரி. நீங்கள் அர்ச்சுனாக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தல. எவராலையும் அர்ச்சுனாண்ட பாதைய என்ன தடை போட்டும் தடுக்க இயலாது. இந்த சிந்தனையை மட்டும் வச்சிருங்கோ.
ஓ அது சரியண்ணா.
கதைக்கிற இப்ப ஓ, இல்ல அப்ப ஒரு நிமிஷம் போறோம். அப்ப என்ன பற்றி பல விஷயங்கள் ஓடிக்கொண்டிருக்குது பல தளங்கள்ல. நான் தெளிவா இருக்கிறேன். எந்த தளத்துல இருக்கிற ஆறா இருந்தாலும் துணிவு இருந்தால், தைரியம் இருந்தால், ஆதாரங்களோட தயவுசெய்து கூறினாக்கா நான் இந்த வசனம் சொல்றேன். ஒழுங்கான அப்பா அம்மாக்கு பிறந்திருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க, அந்த அப்பா அம்மா இந்த தளத்துக்கு வாங்கோ, பகிரங்கமா வாதிடுவோம். இதே மாதிரி நீங்களும் சவால் விடுங்கோ. உங்கள் சம்பந்தமான விஷயங்கள் நேர்மையா இருந்தால் இந்த தளத்துக்கு வர சொல்லுங்கோ. நாங்கள் முறைப்படி வாரவ ஒழுங்கான பண்பான ஆரோக்கியமான விஷயத்தை கதைச்சால் பதில் சொல்ல தயாரா இருக்கிறோம். மற்றும்படி எங்களுக்கு தெருவில் நிற்கிற யாருக்கும் விளக்கம் கொடுக்க வேண்டிய தேவை இல்லையப்ப.
திலீப் ஒன்
தொடர்ந்து கதைங்க.
ஓகே அண்ணா.
திலீப் ஒரு ஒன் செகண்ட் தாங்க.
மற்ற அந்த அக்கா வந்தா அந்த அக்கா வந்து அப்போது வடிவா வந்து வச்சிருந்த அந்த அக்காவுக்கு வாழ்த்துக்கள். மற்ற என்ன சொன்னா திலீப்பண்ணா அவை அப்போது ஒரே ஒரு கேள்வி கட்டுச்சுன்னு இப்போ நின்று சொன்னா அந்த பதிமூணு பதிமூணு லட்சத்தை நீங்கள் வடிவா வந்து ஆன்சர் பண்ணிக்கலாம்னா தவற விட்டுட்டீங்களா? நன்றி அண்ணா, வாழ்த்துக்கள்.
அவங்க என்ன ஆன்சர் பண்றதுக்கே விடுறாங்க இல்லை, எல்லா பக்கத்தாலையும் வந்து அடிச்சிட்டு இருக்கிறாங்க, என்ன கதைக்கே விடுறாங்க இல்லை.
நன்றி அண்ணா. ஓகே அண்ணா, மீண்டும் சந்திப்போம்.
ஓகே சார், சந்தோஷம் மாறன் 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 சந்தோஷமா பெறும் உங்களோட தகவல் சந்தோஷம். திலீப்
வேற இந்த வேற எங்கட ராசையா சொல்லுங்க.
சொல்லுங்க.
என்ன அவர் அடிக்கடி வாரதும் மேலே கொண்டு வரதுமா இருக்கிற வேண்டாம். பொட்டியல் வேணும் தானே அப்ப சொல்றீங்கன்னு சொன்னா அப்ப வேற ஆக்களை ஏத்தலாம். சொல்லுங்க ஐயா.
என்னென்றால் திலீப் என்ன செய்ய வேணுமென்றால் அந்த
ஆ
ஏன்
நூற்றி எழுபது ஹெல்த் ஒர்க்கர்ஸோட டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணுங்க. கலெக்ட் பண்ணி அதுக்கு இவர் என்ன ஆஹ், உரிமையோட இவையெல்லாம் வாலண்டியரா எடுத்தவர், ஏன் இவ்வளவு காலமும் பே பண்ணல? அந்த ஒவ்வொரு ஹண்ட்ரட் அண்ட் செவன்டி பீப்புளோட ஸ்டேட்மெண்ட்டும் தேவை, சரியா? அதை அதை வச்சுக்கொண்டு அடுத்த நகர்வை செய்ய பாருங்க திலீப்.
I know you.
Ah,
ஐயா சொல்ற நூறு வீத கருத்து சரி, நூறு சரியான கருத்தை தான் சொல்லியிருக்கேன்.
இல்ல அர்ச்சனா அர்ச்சனா அதுக்கான நடவடிக்கை செய்திருப்பார், செய்வார், செய்து கொண்டிருக்கிறார், செய்வார்.
இதை உங்களுக்கு டாக்டருக்கு ஒரு அர்ச்சனா. ஓ
நாங்கள் அதை நம்புவோம். அவர் ஒரு த- தரவு சரியான தரவில்லாமல் பார்லிமெண்டத்தில் போய் கதைக்கிறதுக்கு அவர் ம- கதைக்க முயற்சி செய்ய மாட்டார். அவர் சரியான தகவல் எடுத்தபடியாத்தான் உள்ளுக்கு ரங்கி இருக்கிறார். அடுத்த கட்டம் இது சம்பந்தமாக பார்லிமெண்டத்தில் போய் கதைப்பேன்னு சொல்லி இருக்கிறார்.
சரி
அஹ் பொறுமையா இருப்போம், எல்லாம் சரியா நடக்கும் நம்புவோம்.
சரி.
ஓகே, திருப்பி தொடர்ந்து கதைங்க.
Okay, நான்.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அஹ், இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஆஹ், வ- டாக்டரும் நானும் வ- வன்னி மைந்தன் ஆறு கோடி ரூபாய் எடுத்துட்டு க- க- அவர் அ- ஒரு க கதை கதைச்சிட்டு இருந்தவர்.
கதைங்க நீங்க.
அப்போ நான் கதைச்சேன், நான் சொன்னேன், நீங்க அதை மாத்தி பாருங்க, நீங்க டாக்டர் ஆறு கோடி ரூபாய் எடுத்தேன்னு சொல்றீங்க, அப்ப அதுக்கு நீங்க ஏதாவது ப்ரூவ் பண்ணுங்க. ஏன் அதை என்ன ப்ரூவ் பண்றீங்க? இல்ல நீங்க கதைக்கிற கதையெல்லாம் பார்த்தீங்கன்னா மூன்று லட்சம் நாலு லட்சம், எங்க அதுல ஆறு கோடி ரூபாய் வரப்போகுது? அதை ப்ரூவ் பண்ணுங்கன்னா அது ஒரு ப்ரூவ் பண்றதுக்கே அவரால் முடியல. ஸோ அந்த கதையை தான் இங்க தொடர்ந்து தொடர்ந்து கதைச்சிட்டு இருந்தார் இன்றைக்கு. எனக்கு அது சரியான டென்ஷனாக இருந்தது, தேவையில்லாம டாக்டரை போட்டு
இல்ல என்னன்னா நாங்களும் வந்து இல்ல அதை விடுங்க. உதுவல் எல்லாம் வந்து என்ன நீங்க என்னன்னு சொன்னா நீங்க இப்பதான் இந்த ப- தளத்துக்குள்ள நீங்க இப்பதான் அந்த தளத்துக்குள்ள வந்திருக்கிறீங்க.
கடந்து வாங்க, கடந்து வாங்க. ஆமாம்,
நான் கனாலமா இருக்கிறாங்க தெரியும். இது வந்து ஒ- ஒரு இது இந்த தளம் ஒரு வாட்ஸ்அப்லயோ வைபர்ல கூட நீங்கள் ஒன்று செய்தேன்னு சொன்னா அது இதுதான் நம்பர் இன்னா நம்பர்னு சொல்லி நீங்க ஒரு நடவடிக்கை எடுக்கலாம். இதெல்லாம் ஒவ்வொரு முகமுமே இல்லையன்னா இதுல இதெல்லாம் பாக்குறீங்கன்னா பின்னால நிக்கிறாங்கல்ல பாருங்க, ஒவ்வொ- ஒவ்வொரு நடிகர் மாரும் அது இதுவும் ஒரு பூனையும் மாடும் ஆடும் அந்த முகங்கள்ல ரெண்டு நீங்க பதில் சொல்லலாமா? ஆ வி- அது விரும்புறீங்களா?
கட்டாய கட்டாய நிச்சயம்
ஒரு திலீபா டாக்டர் அர்ஜுனான்ற ஒரு டாக்டருக்கு பக்கத்திலேயே நிக்கிற ஒரு நீங்கள் ஆட்டின் முகத்துக்கும் நடிகரின் முகத்துக்கும் புலியின் முகத்துக்கும் நாயின் முகத்துக்கும் தானே பதில் சொல்ல விரும்புறீங்களா? சும்மா விடுங்க, இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு போங்கண்ணா.
கட்டாய.
இல்ல, அடு- அடுத்தது பார்த்தீங்கன்னா அன்றைக்கு
இவ்வளவு கணக்குல இனிமே நானே கணக்குல எடுக்கிறேன் இல்ல. நான் இவ்வளவு நாள் நினைச்சேன் ஏதாவது இருக்குன்னு சொல்லி அப்ப உங்கட கதைகளுக்கு எல்லாம் என்ன செய்யறேன் வேணுமென்று எங்களை தூண்டி நாங்கள் சண்டை பிடிக்க விட்டு அதை கொஞ்சம் ஃபேமஸா காட்டி ஆக்களை சேர்த்து அதை இப்ப அவங்கள என்ன யோசிக்கிறாங்கன்னு சொன்னா தங்கட தளம் ஓடணும்னு சொன்னா அங்க ஒரு ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி ஒரு அஹ், பதட்டத்தை ஏற்படுத்தி அதை பற்றி கதை கேட்க சனம் முழுக்க அங்க வாயுது.
ஆமாம் ஆமாம்.
யா
அதுக்காண்டி தான் அந்த விளையாட்டு. அங்க நேர்மை இல்லை. மற்றாக்களை முட்டாளாக்கி சனங்களை வந்து நர்வஸ் ஆக்கி லூஸ் ஆக்குற வேலையில செய்யறாங்க. இப்படி செய்தா கொஞ்சம் வந்து லூஸ் ஆக்கிடும் கொஞ்சத்துக்கு அதுல அட்டாயினது எல்லாம் விடுங்க,
கட்டாய.
ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் கிரீ- இல்ல அடுத்த பார்த்தீங்கன்னா அந்த அந்த
கடந்து போங்க. இனிமேல் இனிமேல் அவங்களோட கதையை விடுங்க. அவன் சும்மா சொல்லுவா, நானும் தான் சொல்றேன். ஆ
அஹ் திலீப் திலீப்
கிரீன்லாந்து ஐயாவுக்கு நான் எதிராக நான் போனதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா அன்றைய கிரீன்லாந்து.
ஆ, திலீப் திலீப் அதெல்லாம் வேண்டாம். அப்ப நாங்கள் அடுத்த கட்டத்தை பயணிப்போம்.
வண- வணக்கம் திலீப்.
அந்த அந்த- எல்லாத்தையும் மறவுங்கோ.
அதை விடுங்க
வ- வணக்கம் திலீப். அதை விடுங்க விடுங்க விடுங்க
ஒரு நிமிஷம், நான் ஒரு அவருக்கு சொல்றேன், நான் சொல்றேன், நான் நான் ஒரு பதில்
விடுங்க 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 விடுங்க, கடந்து போங்க கடந்து போங்க கடந்து
வி- விடுங்க விடுங்க விடுங்க, அதை விடுங்க.
சொல்றேன் அவருக்கு.
அதை விட்டுட்டு வேற வேற கதைங்க
திலீப், இப்ப
ஆ ரவுராமன் சொல்லுங்க.
திலீப்.
அ, புது புது
ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஆ ஐயா.
விஷயத்தை கதைப்போம். எந்த பர்சனல் மெசேஜுக்கு வாங்கோ.